சீதா அண்ணி அழகு தேவதை. மாநிறம், லட்சணமான முகம், அழகான மனசுன்னு சொல்லிட்டே போகலாம். அவளை ரொம்ப பிடிக்கும். அண்ணா பொண்ணு பார்க்க போறோம், நானும் போறேன். பொண்ணு பார்க்கறதெல்லாம் சும்மா, 4 பேரு போய் பார்த்து ஓகே பண்ணிட்டு வந்து ஒரு விசேஷம் வச்சு எல்லாரையும் கூப்பிட்டு ஓகே பண்ணுவோம். சீதா அண்ணி சில்க் காட்டன் சாரில இருந்தாங்க. உடம்பு தெரியாத மாதிரி ஒரு உடல்வாகு. எனக்கு அவ மேல ஒரு ஈர்ப்பு வந்துடுச்சு. பேசி முடிவானதுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு 6 மாசம் டைம் இருந்துச்சு. அண்ணாவும் அண்ணியும் பேச ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரும் அடிக்கடி ஊர சுத்துவாங்க. ஒரு நாள் அண்ணி கூப்பிட்டு அண்ணா கெஸ்ட் ஹவுஸ் போட்டான். நான் அங்க இருந்தத பார்த்து அண்ணிக்கு ஏமாற்றமா போச்சு, முகம் வாடி போச்சு. நான் என்னட்டா அண்ணா இங்க சுத்துறன்னு கேட்டேன். சும்மா சுத்தி பார்க்க வந்தோம் டா, நீ என்ன பண்றன்னு கேட்டான். மரம் வைக்க வந்தேன்னு சொன்னேன். சரிட்டா நான் குளிச்சிட்டு கிளம்புறேன்னு சொன்னதும் ரெண்டு பேர் முகத்துலயும் சந்தோஷம். அண்ணி சுத்தி பார்க்க போனாங்க. அண்ணா கிட்ட எனக்கு தண்ணி தாகமா இருக்கு, வாங்கிட்டு வர சொன்னேன். அவன் கடைக்கு போய் வர அரை மணி நேரம் ஆகும். சரி அண்ணி கூட பேசலாம்னு பேச்சு கொடுத்தேன். என்ன அண்ணி எங்களை பிடிச்சு இருக்கான்னு கேட்டேன். ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. என்னன்னு கேட்டேன். என்ன ஏற இறங்க பார்த்தாங்க. நான் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டிருந்தேன். என்ன அப்படி பாக்குறீங்கன்னு கேட்டேன். சுய நினைவுக்கு வந்தவங்க ரொம்ப பிடிக்கும், உன்னை பத்தி சொல்லுவார்னு சொன்னாங்க. உண்ட பழகுனா நெருக்கமாகிடுவேன்னு சிரிச்சேன். சரி அண்ணி சுத்தி பாருங்க, நான் போய் குளிச்சிட்டு வரேன்னு சொன்னேன். நான் குளிக்க போகும்போது அண்ணி சுத்தி பார்த்துட்டு மோட்டார் ரூம் பக்கம் வந்தாங்க. நான் குளிச்சேன். நான் உடம்ப காட்டுனேன். அவங்க ரூம்க்கு ஓரமா நின்னு பார்க்க, நான் குளிச்சிட்டு துண்டு மட்டும் கட்டிக்கிட்டு மோட்டாரா பண்ண போக, அண்ணி அப்படியே பின்னாடி போயிடு அங்க இருந்து வர மாதிரி வந்தாங்க. என்ன பார்த்து சிரிச்சாங்க. நல்ல பிரஷா இருக்கேன்னு சொல்லிட்டு என் இடுப்புல துண்ட பார்த்தாங்க. அவங்க பார்வையை திருப்பி நீ போ, நான் சுத்தி பார்த்துட்டு வரேன்னு சொன்னாங்க. நான் வீட்டுக்குள்ள போனேன். திரஸ் மாத்திட்டு வெளிய வந்தேன். அண்ணா வந்துட்டான். தண்ணி குடிச்சிட்டு வடை சாப்பிட்டு கிளம்புறேன்னு சொன்னான். அவங்க வீட்டுக்குள்ள போக, நான் சுத்தி பின் பக்கமா குதிச்சு உள்ள போனேன். மெல்ல பெட்ரூம் பக்கம் போய் பார்த்தேன். அங்க ரெண்டு பேரும் கட்டிப்பிடிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணா ஏதோ செஞ்சிட்டு இருந்தான். அண்ணி அண்ணாவோட காதுகளை தொட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணா ஏதோ செஞ்சிட்டு இருந்தான். அண்ணிக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் நிக்கிறத பாத்துட்டாங்க. முதல்ல அதிர்ச்சி ஆனாலும் அப்படியே வேணும்னே அண்ணாவோட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணி என்ன பழி வாங்குறான்னு நினைச்சேன். அவங்க கீழே ஏதோ பண்ணிட்டு அண்ணாவை தள்ளிவிட்டு ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணி என்ன கூப்பிட்டு பேச சொன்னாங்க. அண்ணா ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தான். அண்ணி என்ன பார்த்து காட்ட நான் ஆட அவ அத பார்த்து ஒரு மாதிரி இருந்தா. அண்ணா ஏதோ சொல்லிட்டு இருந்தான். அண்ணா கத்தினான். இரு உன்னை என்ன பண்றேன்னு பாருன்னு சொல்லி டிரஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு. ரெண்டு பேருக்கும் ஷாக். அண்ணாவோட சின்னதா இருந்துச்சு. ஐயோன்னு அண்ணி முஞ்ச சுருங்கி போச்சு. அதுக்கப்புறம் தலை எழுத்துன்னு அவன் ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தான். அவ சந்தோஷமே போச்சு. அவ சோகமா இருந்தான். இந்த நேரத்துல அண்ணி என்ன பார்த்து அண்ணா கிட்ட பசிக்குது வெளிய சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னாங்க.
அவனும் சோகமா கிளம்பிட்டான். வண்டி வெளிய போனதும் அப்படியே படுத்து இருந்த அண்ணி என்ன உள்ள வர சொன்னாங்க. நான் உள்ள போனேன். அண்ணி அப்படியே படுத்திருந்தாங்க. நான் பக்கத்துல போய் உட்கார அவ உடம்புல கை வைக்க துடிச்சுட்டேன். நான் அவ உடம்புல படுத்தேன். செம பீல் உதட்டுல ஏதோ பேசிக்கிட்டேன். நாங்க கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அண்ணி அண்ணின்னு சொல்ல அவ இன்னும் ஒரு மாதிரி ஆனா. நாங்க கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அண்ணி என்னுடையதை எடுத்தா. கொஞ்ச நேரத்துல அவசரப்படுத்த நாங்க ஏதோ பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன ஏக்கத்தோடு பார்த்தா. அவ ஏதோ சொல்லிட்டு இருந்தா.